ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் எல்லா விஷயங்களுமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். 5 மினிட்ஸில் உங்களோட டிராஃபிக் ஃபைனை இன்ஸ்டால்மெண்ட்டில் நீங்கள் பே பண்ணிக்கலாம் வித்தின் 5 மினிட்ஸில். அதோட ப்ராசஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். நீங்கள் ஐஃபோன் வச்சுருந்தா ஆப் ஸ்டோர் போங்க, ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணால் ப்ளே ஸ்டோர் போங்க. நான் இப்போ ஐஃபோன் யூஸ் பண்ணனால நான் ஆப் ஸ்டோரில் இருக்கேன். இப்போ ஆப் ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் சர்ச்சில் போயிட்டு டேபி, நான் சேம் டைப் பண்ணுற மாதிரி நீங்கள் டைப் பண்ணுங்கள். டேபி டைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாவது இந்த வந்திருக்கா க்ரீன் கலரில், ஓகே, டேபி ஷாப் நவுன்னு போட்டிருக்கலாம். அந்த இதை நீங்கள் ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அந்த இதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ணி முடிஞ்ச உடனே உங்கள் ப்ரொஃபைலை வெரிஃபை பண்ணணும். நீங்கள் ப்ரொஃபைலில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிஞ்சோன்னா பெர்சன் இன்ஃபர்மேஷன் இருக்கும், ஓகேவா? அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட email ID, phone number already நீங்கள் வெரிஃபைடாக இருந்தீங்கன்னா ஓகே. வெரிஃபைடாக இல்லாட்டி நீங்கள் எமிரேட்ஸ் ஐடி எடுத்து நீங்கள் ஸ்கேன் பண்ணணும். Okay, front and back scan பண்ணி முடிஞ்சு கரெக்டான உங்கள் மொபைல் நம்பரை இதில் போடுங்க, ஓகேவா? அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். இமெயில் ஐடி உங்கள் பர்சனல் இமெயில் ஐடியை நீங்கள் போட்டிங்க, அதுலேயும் ஓடிபி வரும், ஓகேவா? வித்தின் ஒரு 1 to 2 மினிட்ஸில் உங்கள் அக்கௌண்ட் வெரிஃபைட் ஆகிடும். ஓகே, இதுதான் டேபி. இவங்க தான் வந்து இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறது ஃபைனுக்கு, ஓகேவா? ஃபைன் மட்டும் இல்லை, நீங்கள் கம்பெனி ஓனராக இருந்தாலும் சரி, உங்களோட ட்ரேட் லைசன்ஸையும் நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணிக்கலாம், ஓகேவா? உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் ரினியூவல் பண்ணுறீங்களா, இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணிக்கலாம். உங்கள் காரோட ரிஜிஸ்ட்ரேஷன் இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணிக்கலாம், ஓகேவா? யூஏயில் எந்த டிராஃபிக் ஃபைன்ஸையும் நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணிக்கலாம். அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் அதில். ஓகே, இப்போ டேபி முடிஞ்சா உங்கள் அக்கௌண்ட் வெரிஃபைட் ஆனோன்னே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படியே திரும்ப ஆப் ஸ்டோரோ அல்லது ப்ளே ஸ்டோரோ அங்கே போயிருங்க. அங்கே போனோன்னா சர்ச்சில் போயிட்டு நீங்கள் என்ன டைப் பண்ணணும், சர்ச்சில் போயிட்டு RTA Dubai, RTA Dubai நீங்கள் டைப் பண்ணி சர்ச் போனீங்கன்னா இந்த மாதிரி இந்த செகண்ட் ஆப், ஓகேவா? இந்த ரெண்டாவது இருக்குல்ல, அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஆப் டவுன்லோட் பண்ணிட வேணாம். அதுதான் துபாய் கவர்மெண்டோட RTA app, ஓகேவா? Road transport authority. Okay, already நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் நான் ஓப்பன் கொடுக்குறேன். இதை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் இதில் எதையுமே லாகின் பண்ணி வெரிஃபை பண்ணி எதுவுமே தேவையில்லை. Okay, pay fines for others. Okay, just அதை கிளிக் பண்ணிவிட்டு திரும்ப அந்த இது கீழே வந்துருக்கு பாருங்கள். First parking, vehicle licensing. Okay, ஃபிஃப்த்தில் இருக்கும், நீங்கள் ஃபிஃப்த்தில் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு நம்பர் பிளேட் அடித்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி ஏதாவது இடையில வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி இந்த கார்னரில் பாருங்கள், அந்த இதை நீங்கள் க்ளோஸ் கொடுத்துருங்க.
பிளேட் நம்பரு நீங்கள் எந்த காருக்கு நீங்கள் ஃபைன் பே பண்ணணுமோ நீங்கள் அந்த காரோடைய பிளேட் நம்பர் மென்ஷன் பண்ணணும். அது எந்த எமிரேட்ஸுங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஓகே, நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி நான் ஒரு கார் நம்பரை நான் டைப் பண்ணுறேன். ஓகே, அடுத்து எந்த எமிரேட்ஸ், துபாய். ஓகே, ப்ரைவேட் பிளேட்டோட கோடு நான் அதில் கொடுக்குறேன். இது வந்து எக்ஸாம்பிள் உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி தான். ஓகேவா? நீங்கள் எந்த வண்டிக்கு நீங்கள் ஃபைன் பே பண்ண போகிறீங்களோ அந்த வண்டியோட கார் வெஹிக்கிளோட நம்பர் நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணணும். ஓகேவா? நீங்கள் தப்பாக போட்டிங்கன்னா வேறு யாரோட கார் வெஹிக்கிளுக்கு ஃபைன் பே ஆயிரும். அதனால் ரொம்ப கரெக்டாக அதில் போடணும். ஓகே, சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த காரில் இருக்க ஃபைன் இதில் காமிக்கும். அடுத்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு அந்த காரில் 1000 ஃபைன் இருக்கா, 2000, 3000, டோட்டல் செலக்ட் ஆல் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பே. ஓகே, அது கொஞ்சம் லோட் ஆகும், வெயிட் பண்ணுங்கள். இப்போ பே வந்து நம்ம கிளிக் பண்ணிட்டோம். செலக்ட் ஆல், அதாவது நான் எல்லா ஃபைனுமே நான் இப்போ பே பண்ணணும். இப்போ டோட்டலாக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 1600, 1620 ரூபா இருக்குது total fine. Okay, pay and confirm. இது ஆப்பிள் பே இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா துபாய் பே நம்ம செலக்ட் பண்ணணும். Dubai pay, Apple Pay click பண்ண வேணாம். ஓகே, துபாய் பே கிளிக் பண்ணிட்டீங்களா? அடுத்து அதில் ஒரு 4-5 ஆப்ஷன் காட்டும் பாருங்கள், நான் காமிக்கிறேன். Okay, credit card, net banking, Noqodi, Apple Pay, இந்த டேபி. நம்ம கிளிக் பண்ண வேண்டியது எது? நம் டேபி. ஓகேவா? நீங்கள் டேபியில் ஃபஸ்ட்டு நீங்கள் அக்கௌண்ட் வெரிஃபைட் பண்ணீங்களா அந்த ஆப்பில், அதோட கரெக்டான இமெயில் ஐடி, கரெக்டான மொபைல் நம்பர். நீங்கள் அங்கே எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அதே மொபைல் நம்பர் தான் நீங்கள் இங்கே டைப் பண்ணணும். ஓகேவா? உங்கள் இமெயில் ஐடி இங்கே கரெக்டான இமெயில் ஐடி அதில் எதில் கொடுத்தீங்களோ அதே இமெயில் ஐடி தான் இதில் கொடுக்கணும். ஓகேவா? நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு இமெயில் ஐடி போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இது புரியும். அந்த வீடியோ எல்லாத்துக்குமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? நான் ஒரு இமெயில் ஐடி, ஒரு மொபைல் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். பே கொடுங்க. பே கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிபி வரும். ஓகே, ஓடிபி மொபைல் நம்பருக்கு வரும், இல்லாட்டி உங்களுக்கு அந்த எந்த இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த இமெயில் ஐடிக்கு வரும். ரெண்டில் ஏதாவது ஒன்றுக்கு வரும். Okay, just wait. OTP. Okay, எனக்கு ஓடிபி இப்போ ரிசீவ் ஆயிடுச்சு. ஓகே, 793 ஓடிபி கொடுத்தோன்னே அவங்க ஒரு சின்ன சர்வீஸ் சார்ஜ் எடுப்பாங்க இந்த டேபி. ஓகேவா? சர்வீஸ் சார்ஜ், அதாவது நீங்கள் 4 பேமெண்ட்டாக அதை கட்டிக்கலாம். அதை காமிக்கிறத பாருங்கள். டோட்டலாக நம்மளோட இந்த கார் வெஹிக்கிளோட ஃபைனு 1620, 1600 ரூவா இருக்குது. அதை நீங்கள் 4 மாதமாக அடைச்சிக்கலாம், 6 மாதமாகவும் அடைச்சிக்கலாம். ஓகேவா? 4 மாதம் அப்படின்னா 4 பேமெண்ட்டாக நீங்கள் கட்டணும், 405 ரூபா.
ஆனால் அந்த சர்வீஸ் சார்ஜ் அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த ப்ளஸ் டின்னு போட்டிருக்குல்ல, 39 ரூபா அவங்களோட சர்வீஸ் சார்ஜ். அதாவது ஒன் டைம் சர்வீஸ் சார்ஜ். மொத்தமாகவே 1600 ரூபாய்க்கு 39 ரூபா அவங்க சர்வீஸ் சார்ஜ் எடுக்கிறாங்க. ஓகே, 4 மாதத்துக்கு அப்படின்னா. இதே இது நீங்கள் 6 மாதம் பிளான் போகிறீங்க அப்படின்னா 97 ரூபா அவங்க எடுக்கிறாங்க. ஓகேவா? அது உங்களோட இதை நீங்கள் பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. 4 மாதத்துல நீங்கள் கட்ட முடிஞ்சால் 4 மாதத்துக்கு 39 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா அந்த 1620 ரூபா ஃபைனை அவங்க இன்றைக்கே அடைச்சிருவாங்க. வித்தின் மினிட்ஸ் அவங்க பே பண்ணிடுவாங்க. ஓகே, ஆனால் நீங்கள் வெறும் 405 ரூபா கட்டினா போதும். அடுத்த இன்ஸ்டால்மெண்ட்டு அதே சேம் 405 ரூபா வரும். அந்த மாதிரி 4 மாதத்துக்கு. ஓகே, இப்போ நான் வந்து 4 மந்த்ஸ் கொடுத்துட்டு நான் கண்டினியூ கொடுக்குறேன். கண்டினியூ கொடுத்தோன்னே இப்போ பேமெண்ட் கேட்கும். நீங்கள் எந்த கார்டுலேருந்து கட்டுறீங்களோ அந்த நான் ஆப்பிள் பே கொடுத்துட்டு நான் ஆப்பிள் பே கூட நான் கிளிக் பண்ணிக்கலாம். அல்லது ஆல்ரெடி எனக்கு கார்டு சேவில் இருக்குது, அதில் கூட நான் கொடுத்துக்கலாம். இல்லை புது கார்டை நீங்கள் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா புது கார்டு நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கொடுத்துக்கலாம். ஓகேவா? டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கீழே என்னோடய நம்பர், கான்டாக்ட் நம்பர் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக நான் கைட் பண்ணுறேன்.
யூஏயில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன்.